பாரதியாருடைய பிறந்த நாளை முன்னிட்டு நாம் அனைவரும் பாரதிக்கு மரியாதை செலுத்தும் விதமாக அவருடைய அருமையான ஒரு பாடலை, சிறுவர்களுக்காக அவர் பாடிய எழுதிய பாடலை சேர்ந்து பாடுவோம். பாடலாமா? ஓடி விளையாடு பாப்பா, ஓடி விளையாடு பாப்பா, நீ ஓய்ந்திருக்கலாகாது பாப்பா, கூடி விளையாடு பாப்பா, கூடி விளையாடு பாப்பா, ஒரு குழந்தையை வையாதே பாப்பா, ஓடி விளையாடு பாப்பா, நீ ஓய்ந்திருக்கலாகாது பாப்பா, கூடி விளையாடு பாப்பா, ஒரு குழந்தையை வையாதே பாப்பா. காலை எழுந்தவுடன் படிப்பு, காலை எழுந்தவுடன் படிப்பு, பின்பு கனிவு கொடுக்கும் நல்ல பாட்டு, பின்பு கனிவு கொடுக்கும் நல்ல பாட்டு, மாலை முழுதும் விளையாட்டு என்று வழக்கப்படுத்திக் கொள்ளு பாப்பா. காலை எழுந்தவுடன் படிப்பு, பின்பு கனிவு கொடுக்கும் நல்ல பாட்டு, மாலை முழுதும் விளையாட்டு என்று வழக்கப்படுத்திக் கொள்ளு பாப்பா. சாதிகள் இல்லை அடி பாப்பா, உலத்தாட்சி உயர்ச்சி சொல்ல பாவம், சாதிகள் இல்லை அடி பாப்பா, உலத்தாட்சி உயர்ச்சி சொல்லல் பாவம், நீதி உயர்ந்த மதி கல்வி, அன்பு நிறைய உடையோர் மேலோ, நீதி உயர்ந்த மதி கல்வி, அன்பு நிறைய உடையோர் மேலோ, ஓடி விளையாடு பாப்பா, நீ ஓய்ந்திருக்கலாகாது பாப்பா, கூடி விளையாடு பாப்பா, ஒரு குழந்தையை வையாதே பாப்பா. காலை எழுந்தவுடன் படிப்பு, பின்பு கனிவு கொடுக்கும் நல்ல பாட்டு, மாலை முழுதும் விளையாட்டு என்று வழக்கப்படுத்திக் கொள்ளு பாப்பா. சாதிகள் இல்லை அடி பாப்பா, தாழ்ச்சி உயர்ச்சி சொல்லல் பாவம். சாதிகள் இல்லை அடி பாப்பா. தாழ்ச்சி உயர்ச்சி சொல்லல் பாவம். நீதி உயர்ந்த மதி கல்வி. அன்பு நிறைய உடையோர் மேலோ. நீதி உயர்ந்த மதி கல்வி. அன்பு நிறைய உடையோர் மேலோ. அனைவரும் சாதிகள் இல்லாமல், பேதங்கள் இல்லாமல் நல்ல மாணவர்களாக திகழ்ந்து தமிழ் மீதும் தமிழ் மொழி மீதும் தாய்மொழி மீதும் பற்று கொண்டு வருங்காலத்தில் ஏன் எப்படி என்று கேள்வி கேட்க துணிவின்றி மாக்களாக இருந்தோரை மக்களாக மாற்றிய நம் கவிஞன் சுப்புரத்தின பாரதியாரை போல நீங்களும் ஒரு கவிஞராக, ஒரு படைப்பாளியாக, ஒரு பண்பட்ட மா மனிதராக திகழ வேண்டும் என்று சுப்பிரமணிய பாரதியாரின் பிறந்த நாளில் உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன், வாழ்த்துகிறேன், வாழ்த்துகிறேன்.